அவசர செய்தி. டென்மார்க் ஒல்போ நகரில் தொழில்நுட்ப பாடசாலைகள் இழுத்து மூடல். வெடிகுண்டு தகவல் வந்ததை அடுத்து போலீசார் பெருந்தொகையாக நகரத்தில் குவிந்தனர். இப்பொழுது பாடசாலைகள் ஸ்தம்பித்து கிடக்கின்றன. தொழில்நுட்ப ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது குறித்த சிறப்பு செய்தி. டென்மார்க்கில் தமிழர்களினுடைய பிள்ளைகள் அதிகமாக பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற நகரம் ஒல்போ நகரமாகும். இந்த நகரத்தின் 2 தொழில்நுட்ப கல்லூரிகள் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. நடைபெறுவது என்ன? போலீசாருடன் அறிக்கையுடன் பார்க்கலாம். TubeTamil காணொளி நேயர்களுக்கு மதிய வணக்கம். டென்மார்க்கில் ஒல்போ நகரம் ஸ்தம்பித்தது. இப்பொழுது குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்திருக்கின்ற செய்தியை தொடர்ந்து டென்மார்க்கினுடைய டெக் காலேஜ், ஒல்போ நகரத்தில் இருக்கின்ற டெக் காலேஜ் என்கின்ற தொழில்நுட்ப கல்லூரியும் டெக்னிக் கிம்னேசியம் என்கின்ற தொழில்நுட்ப கல்லூரியும் உடனடியாக மூடப்பட்டு இப்பொழுது ஏராளம் போலீசார் அந்த இடத்திற்கு விரைந்து தேடுதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒல்போ நகரத்தில் இருக்கின்ற இந்த டெக்னிக் கிம்னேசியத்தில் பணியாளராக இருக்கின்ற முக்கிய அதிகாரி சுசேனா ஹென்ரிக்சனுக்கு இன்று அதிகாலை ஒரு மின்னஞ்சல் கிடைத்தது. அந்த மின்னஞ்சலிலே குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. அதை தொடர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இப்பொழுது பாடசாலை பூட்டப்பட்டிருக்கின்றது. பெருந்தொகையான போலீசார் மோப்ப நாய்கள் சகிதம் தொழில்நுட்ப கருவிகளுடன் அந்த இடத்தில் குவிந்திருக்கின்றார்கள். நகரத்தின் இதய பகுதியில் இது இருக்கின்ற காரணத்தினால் நகரத்திற்குள் போவதும் வருவதும் முக்கியமான இடங்களில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நகரத்தின் மற்ற பகுதிகள் நெருக்குவாரமாக இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. போலீஸ் அதிகாரி சற்று முன்னதாக பத்திரிகையாளருக்கான மாநாட்டை நடத்தினார். இந்த மின்னஞ்சலை அனுப்பியவர்கள் யாராக இருந்தாலும் விவகாரம் தவறாக இருக்குமாக இருந்தால் பாரதூரமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அது குறித்த ஆய்வுகள் நடப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இந்த விவகாரத்தில் பாரிய ஆபத்து தவிர்க்கப்பட்டு இருப்பதாகவும் இது சாதாரண விடயமல்ல, மிக பாரதூரமான விடயம் என்றும் போலீஸ் அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். ஒல்போ நகரத்தில் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகின்றது. ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு காரணமாக டென்மார்க்கில் இடம்பெற்ற பெரும் இழப்புகளினால் நேற்று முழுவதும் டென்மார்க்கே சோகமயமாக இருந்தது. இன்றும் டென்மார்க்கில் இருக்கின்ற கொல்ஸ்ட்ரோபோ நகரத்திலே தமிழர்கள் ஸ்ரீலங்காவில் இறந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வை இன்று மாலை 6:30 மணிக்கு நடத்த இருக்கின்றார்கள். இவ்வாறு டென்மார்க்கின் பல்வேறு நகரங்களிலும் ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற குண்டு தாக்குதலுக்காக அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற வேளை இவ்வாறான செயல்களும் சமுதாயத்தில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மேலும் நேற்று டேனிஸ் கிரவுன் நிறுவனத்திற்கு 3 லட்சம் யூரோ தராவிட்டால் உணவுப் பொருட்களில் நஞ்சை கலந்து விடுவோம் என்ற எச்சரிக்கை கடிதம் ஒன்று வந்து அதனால் பெரும் பிரச்சனை ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பயங்கரவாத எச்சரிக்கைகளும் நடவடிக்கைகளும் பதட்டங்களும் நாட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இது மதிய செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.